रोचने दिवो एव सूर्यस्य रश्मिषो येषामप्सु सुतकृतं तेभ्यः सर्पेभ्यो नमः। नवो नवो भवति जायमानोन्नाङ्गे दुर्षज मे पुदगं चन्द जगते परिप्रदज्ञाय श्रिया मा परिपालया। शान्तिकलाजी नमः, विद्याकलाजी नमः।
तालत्रय धेनो पद्म पाश अङ्कुश मकरमुद्रां रथस्य पादयोः पाद्यं समर्पयामि। गञ्चे जातवेदो कामस्वं पुरुषं जगति
अभिप्रदज्ञागयश्रिया तदैव यजमान आयुस्तेजो ददाति। महादेवी त्रिपुरसुन्दर्यै नमो नमः। ॐ तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्।
पुषामि वामदेवाय नमो
ज्येष्ठाय नमः, श्रेष्ठाय नमो सर्वभूत अस्तु प्रक्षाल्य सर्वार्थसाधिके नारायणि नमोऽस्तु ते। पद्मपत्रे बृहत्तमसूर्यो जायत मुगायिताः तदिन्द्राय प्रदज्ञदागिने नमो तदिन्द्राय प्रदज्ञदागिने नमो वयं वै श्रवणाय कुर्महे तमेव देव प्रजापति संविधानः यो विदधाध्यायं रचन्द्रमीत्यं।
सन्ति देवाः।
ॐ अम्बिकायै नमः। षोडशो
देव ताराबलचन्द्रमोपप्रस्य ऋणं ऋणयना।
ஓம் பவான்யை நமः. ஓம் வாரகாயை நமः. வாசிங்கே நமः. ஓம் தேஸ்வர்யே நமோ நமः. பவதே
आयतनवान् भवति श्रीचक्रगाय ॐ ॐ राजाधिरा ॐ राजाय वैश्रवणो ददा शरण्ये त्र्यम्बके गौरी।
சுந்தரி ஸ்ரீராஜ
ஓம் இஷேத்யதாதகே நிஹோதாக்யாஸ்யாமः பிராதரக்னி.
ॐ ददातु
महान्तो अनुग्रहं पूजा सदुर्विज्ञप्तं पूजा
வேத வரம் புடைத்தும் அப்போது குப்பியாரெல்லாம்
दले त्वं
लोका समस्ता सुखिनो।
ॐ गणानां दुवा गणपतिं हवामहे कविं कवीनामोपस्तवस्तव ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनशृण्वन्नोतिभिः। ॐ ऐं क्रीं श्रीं महात्रिपुन्दरे राजराजेश्वर्यै नमः। एकमुखकर्पूर।
சரணம் கணேசா, சரணம் கணேசா.
சிவனார் மகனே சரணம் கணேசா.
சிவனார் மகனே சரணம்
சேனை காப்பாய் சரணம்.
சரணம் கணேசா.
பக்த ரட்சகனே சரணம்.
சரணம் கணேசா.
உயர்வினை தருவாய் சரணம் கணேசா.
உயர்வினை தருவாய் சரணம் கணேசா.
மூஷிக
சரணம் கணேசா.
மூஷிக வாகன சரணம் கணேசா.
மோதகஹஸ்தா சரணம் கணேசா.
மோதக ஹஸ்தா சரணம் கணேசா.
பாமர கர்ணா சரணம் கணேசா.
சாமர கர்ணா சரணம் கணேசா.
விளம்பித சூத்ரா சரணம் கணேசா.
விளம்பித சூத்ரா சரணம் கணேசா.
வாமன ரூபா சரணம் கணேசா.
வாமன ரூபா சரணம் கணேசா.
மகேஸ்வர புத்ரா சரணம் கணேசா.
மகேஸ்வர புத்ரா சரணம் கணேசா.
விக்ன விநாயக சரணம் கணேசா.
விக்ன விநாயக சரணம் கணேசா.
பாத நமஸ்தே சரணம் கணேசா.
பாத நமஸ்தே சரணம் கணேசா.
சரணம் கணேசா.
சரணம் கணேசா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹிமாம்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹ்யமாம்.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம்.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம்.
கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம்.
ஜெய கணேச பாஹ்யமாம் ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம்.
ஸ்ரீ கணேச பாஹி மாம்
ஜெய கணேச ரக்ஷ மாம்.
ஸ்ரீ கணேச பாஹ்யமாம் ஜெய கணேச ரக்ஷ மாம். கணேச சரணேஸ்வரி பார் சேக்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. கற்றும் தெரியா காடே கதியாய் கண்மூடி நெடுங்கணவான தவம் பெற்றும் தெரியா நிலையென் நிலவம் பெரும் பிழையே பேச தகுமோ? கற்றும் வயிற படைவார் வயிற பகைவர்க்கெமனாக எடுத்தவளே வற்றாத அருள் துணையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
ईश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवों देवीं प्रतिकरं देवारपुराणम् अवतार्य।
திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறி பொய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீதி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
भवद्यो नमः। स्वस्ति परिमाणमार्गेण महिं महीषाः गोब्राह्मणेभ्यो शुभं भवतु। नित्यं लोका समस्ता सुखिनो भवन्तु।
மூலக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம், நீல திருமேனியிலே நிலைவாய் நிலைவற்றடியே நின்றேன் அருள்வாய், வாழை குமரி வருவாய் வருவாய், மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் முத்தொழிலாக்கிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். கத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய், மத்தேறு ததிக்கிணை வாழுடையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
மயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த பேழை சிந்தை நிரம்பவளம் பொழிவாரோ தேமொழியாம் இது செய்தவர் யாரோ எந்த இடத்து மனத்தும் இருப்பார் எண்ணுபவர் கருள் எண்ணம் இருந்தால் மந்திர வேதமய பொருளானார் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. காண கிடையாய் கலியானவளே, கருத கிடையாய் கலையானவளே, உண கிடையாதவரை நாடாதவளே, மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகத வடிவே சரணம் சரணம், மதுரித பதமே சரணம் சரணம், சுரபதி வணிய திகழ்வாய் சரணம், சுதிஜதி லயமே இசையே சரணம் சரணம், வரணவ நிதியே சரணம் சரணம், மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முன்னேவிய நான் புரியும் செயல்கள் கொன்றாது பயன் குன்றா வரமும் தீமேலிடினும் ஜெய சாத்தியன திடமாய்கள் முடிய தகுமோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ஜனி நந்தினி அங்கனி பதும ராகவிகாச வியாபினி அம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திர கலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்த சொரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு சிருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வினை கலை ஒத்த விதம் மருள பறையார் ஒளி ஒத்த விதால் நிறைவற்றெடியேன் முடிய தகுமோ நிகழும் துகளாக வரம் தருவாய். அசைவற்றசைவ ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
நவரத்தின மாலை நவின்றிடுவார் அவரற்புத சக்தி எல்லாம் அடைவார் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் லலிதா.
இப்ப செஞ்சு விடுவோம். ஆமாம், நீங்கள் போயிட்டு.
हरः ॐ हिरण्यवर्णां हरणीं स्वर्णरजरशतां चन्द्रां मृण्मयीं लक्ष्मीं जातवेदो महावहां गन्धद्वारां दुरादर्शां नित्यपुष्टाङ्गरीषिणीम् ईश्वरीगुं सर्वभूतानां त्वामिको भगवये श्रयम्। हरः ॐ सकलभुवनतिष्ठिति संहार द्रौपकारणस्य भगवती भगवदाखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्वरूपिणी सिंहवाहिनी शीतला परमेश्वरी स्टोल्लिपति नायकी Sri Raja Rajeswari அம்பிகாயாः ஆலயஸ்ய அனுஷ்டீயமான क्रोधिवर्ष उत्तरायण।
ॐ अपवित्र पवित्रो वा सर्वावस्थाङ्गतो वा यस्मरेत् साम्भमीशानं सवाक्याभ्यन्तरशुचिः भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवः।
संयुक्तं कर्पूर्णचूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिष्ठतां सर्वस्यार्थे सर्वनैत्ये गतेनाः प्रोणितिः सर्वं जयति।
सर्वसिद्धे सर्वमेव।
श्रीमहात्रिपुरसुन्दरी राजराजेश्वर्यै नमः। पुनर्नीराञ्जनं समर्पयेत्।
உள்ளமெங்கிலும் வழியுலாவரும் வாழ்வெல்லாம் தரும், வழியுலாவரும் வாழ்வெல்லாம் தரும். விழியும் வானெல்லாம் விளங்கவே தினம், விழியும் வானெல்லாம் விளங்கவே தினம். பருதியூர்வலம் பாதம் வலம் வரும், பருதி ஊர்வலம் பாதம் வலம். உள்ளமெங்கிலும் வழியுலாவரும் வாழ்வெல்லாம் தரும். மந்திரம் அன்பு நாமமே.
மந்திரம் ஒளிவிழா முகம் உள்ளமெங்கிலும் வழியுலா வரும் வாழ்வெல்லாம் தரும். இனிய தென்றலும் அடைக்கலம் புகும் அன்னை பாதமே தேடும் என் மனம். அன்னை பாதமே தேடும் என் மனம். ஒளிவிழா முகம்
வழியுலா வரும் வாழ்வெல்லாம் தரும். சரணம் அன்னையே,
ஓம் சக்தி அன்னையே, சரணம் அன்னையே, ஓம்
சக்தி அன்னையே.
ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய ஜெய அனுதினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியதா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய அம்மம்மா தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாயன்பிடமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரங்குவித்தோமினி காலை விடோமடி கருணையுடன் அணைப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினி எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அருள்வாய் அம்மம்மா கருத்தினில். நமஸ்காரம் இருவினை கருத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்தேன். ஞான நல்லொளி தீபம் வைத்தேன். ஓம் கணபதி சாய் சண்முகநாத ஓம் திருநாதித கிருஷ்ணா ஓம் ஸ்ரீராம மகாதேவ சம்போ ஓம் ஜெய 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 ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய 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 சக்தி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய அனுதினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும்.
அமைதியத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
बृहस्पतिः षण्णो विष्णुरुक्रमः। नमो ब्रह्मणे नमस्ते वायो त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासि त्वमेव प्रत्यक्षं ब्रह्म वदिष्यामि ऋतं वदिष्यामि सत्यं वदिष्यामि तन्मामवतु तद्वक्तारमवतु अवतु माम् अवतु वक्तारम्। ॐ शान्ति शान्ति शान्तिः। ॐ षण्णो मित्रस्य वरुणः षण्णो भवत्वर्यमा षण्ण इन्द्रो बृहस्पतिः षण्णो विष्णुरुक्रमः। नमो ब्रह्मणे नमस्ते वायो त्वमेव प्रत्यक्षं ब्रह्मापादितं कृतमबाधितं सत्यमबाधितं तन्मामावेत् तद्वक्तारमावेत् आ वि माम् आवेत् वक्तारम्। ॐ शान्ति शान्ति शान्तिः। इच्छाशक्ति ज्ञानशक्ति क्रियाशक्ति स्वरूपिणे नमः। मादान्तर शुक्रवार संयुक्तायां शुक्रवास सायुष विशेष पूजा वेदोत्तर परिमल मंत्र पुष्पाणि समर्पयामि। ओम आनंद कर्पूर नीराञ्जनं दीपमाग्रापयामि। ओम अम्बा त्रिभुवने आनंद नन्दायिनी वाणी वल्लभ वाणी वेणु मुरली गानप्रिया लोलनी कल्याणी मुकुराजबिम्बवदना धूम्राक्ष संहारिणी चिद्रूपे परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। चिद्रूपे परदेवता भगवती श्रीराज राजेश्वरी। ॐ श्रीचक्रस्थाय विद्महे काक्षिदेव्याय धीमहि तन्नः श्रीराजराजेश्वरी प्रचोदयात्। श्री महात्रिपुरसुन्दरी राजराजेश्वर्यै नमः। ॐ।